வணக்கம் நண்பர்களே, திருநெல்வேலியைச் சேர்ந்த ஏ டி பத்மாசிங் ஐசக் என்பவரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட நிறுவனமே ஆச்சி குழுமம். இன்று ஆச்சி மசாலா தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகளவில் பல இந்தியர்கள் பயன்படுத்தும் மசாலா பிராண்டாக மாறியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஆச்சி குழுமத்தின் கீழ் இருநூறுக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளுடன் அறுபத்தைந்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆச்சி குழுமத்தின் கீழ் Aachi Masala Foods Private Limited, Aachi Spices and Foods Private Limited, Aachi Special Foods Private Foods Limited போன்ற நிறுவனங்கள் உள்ளன. ஆச்சி நிறுவனம் துவங்குவதற்கு முன்பு பிபிஏ பட்டதாரியான பத்மாசிங் ஐசக் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்காக பணிபுரிந்து வந்தார். ஆனால் இவருக்கு எப்படியாவது மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினை கட்டமைக்க வேண்டும் என்று கனவு இருந்தது. வேலை பார்த்து கொண்டே ஆச்சி மசாலா நிறுவனத்தினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு துவங்கினார். ஐசக் முதன் முதலில் ஒரே ஒரு மசாலாவினை மட்டுமே தயாரித்து வந்தார். பின்னர் படிப்படியாக இது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் நூற்றைம்பது தயாரிப்புகளாக மாறியிருந்தன. முதலில் மசாலா பொருட்கள் மட்டுமே தயாரித்து வந்த ஐசக் மசாலாவுடன் கோதுமை பொருட்கள், ஊறுகாய், புளி சாத பொடி, பிஸ்கேட் மற்றும் ஜாம் போன்றவற்றையும் தயாரிக்கத் துவங்கி இன்று சத்துணவுகள், ஆயுர்வேத பொருட்கள் வரை தயாரித்து வருகிறார். ஒரு முடிவை எடுத்தால் அதில் நூறு சதவீத உழைப்பினை அளிப்பதில் பத்மாசிங் ஐசக்கிற்கு நிகர் வேறு யாருமில்லை என்று கூறலாம். தான் நினைத்த காரியம் முடியும் வரை சரியான தூக்கமும் இவருக்கு வராது. எப்போதும் அது பற்றியே நினைத்து இருப்பேன் என்றும் கூறுகிறார். ஒருவேளை தான் எதிர்பார்த்த இலக்கை அடைவதில் தோல்வி அடைந்தாலும் தனக்குத் தானே ஊக்கமளித்துக் கொண்டு அதில் எப்படி வெற்றி பெறுவது என்றும் விடாமுயற்சியாக போராடுவேன் என்றார். தான் புதிதாக ஒரு தயாரிப்பினை வெளியிடுகிறேன் என்றால் அதன் தரம் முதலில் என்னை திருப்திப்படுத்தினால் மட்டுமே சந்தைக்குக் கொண்டு செல்வேன், விற்பனை செய்வேன் என்றும் அவர் கூறினார். சவால்களை எதிர்கொள்வது தனக்கு பிடிக்கும் என்றும் அதில் வெற்ற பிறகு கிடைக்கும் மகிழ்ச்சி வேறு எதிலும் கிடைக்காது என்றும் அதுதான் தனது வெற்றிக்குக் காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பல நிறுவனங்கள் ஊழியர்களின் திறன் குறைவாக உள்ளது என்று எல்லாம் பணியை விட்டு நீக்குவார்கள். ஆனால் தான் அப்படிச் செய்வதில்லை. எல்லோரிடமும் ஒரு திறமை இருக்கும். அதற்கு ஏற்ற பணியை மாற்றி அளித்து ஊக்கமளித்து வேலை வாங்குவதாகவும் யாரும் பணியிலிருந்து நீக்குவதில்லை என்றும் ஐசக் கூறுகிறார். தனது நிறுவனத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி ஊழியர்கள் பணிபுரிவதாகவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பிற மாநிலங்களிலிருந்து பணிபுரிவதாகவும் அவர்களுக்கு ஏற்ற வேலை மற்றும் தங்குமிடம், இலவச உணவு போன்றவற்றை அளிப்பதாகவும் தெரிவித்தார். தேசிய அளவில் பதினைந்து சதவீத சந்தையினை தன் வசம் வைத்துள்ளதாகவும் நான்காயிரம் ஏஜென்ட், பன்னிரண்டு லட்சம் சில்லறை வணிகர்கள் ஆதரவுடன் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வரை வர்த்தகம் செய்து வருவதாகவும் கூறினார்.
ஆச்சி மசாலா தயாரிப்புகள் ஐக்கிய America, Canada, U K, Belgium, Holland, France, Denmark, Sweden, Switzerland, Germany, Australia, New Zealand, தென் ஆப்பிரிக்கா குடியரசு, Kenya, Tanzania, Papua New Guinea, Mozambique, Mauritius, Seychelles, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், குவைத், சவுதி அரேபியா இராச்சியம், லெபனான், இலங்கை, மாலத்தீவு, சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளின் சூப்பர் மார்க்கெட்களிலும் கிடைப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை புறநகரான அயனம்பாக்கத்தில் தினமும் நூற்றி இருபது மெட்ரிக் டன் அளவிலான மசாலாக்களை தயாரிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய தொழிற்சாலையுடன் இயங்கி வருகிறது. நன்றி.